உண்மையை சொல்லட்டுமா? என் கையில் வந்து சேர்ந்த ஆசீர்வாதங்களுக்காக நான் கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். ஆனால் என் கையை விட்டு நழுவி போனதுக்காக நான் இன்னும் அதிகமாக நன்றி சொல்கிறேன். என் முகத்துக்கு நேராக மூடப்பட்ட கதவுகள், பதில் வராத அந்த நீண்ட மௌனங்கள், என் நம்பிக்கையை சோதித்த அந்த இருண்ட பள்ளத்தாக்குகள், இவை அனைத்தும் எனக்கு கிடைக்காத ஆசீர்வாதங்கள் அல்ல. அவை என்னை செதுக்கிய உளிகள். நான் இங்கே பலசாலியாக நடிக்க வரல. நான் விசுவாசியாக இருக்க தேர்ந்தெடுக்கிறேன். வலிமை என்ன சொல்லும்னா, எனக்கு எல்லாம் தெரியும். ஆனால் விசுவாசம் சொல்லும், கடவுளே எனக்கு ஒன்றும் தெரியாது, ஆனால் உங்களை மட்டும் நம்புகிறேன். கண்ணீருக்கு நடுவில் கூட என் இதயம் உடையும் போது கடவுள் இன்னும் வேலை செஞ்சுட்டு தான் இருக்காரு. ஏன் தெரியுமா? அவரோட தாமதம் நிராகரிப்பு இல்லை. அவரோட மௌனம் அவர் நம்மளை விட்டுட்டு போனதுக்கான அடையாளம் இல்லை. அதனால் இந்த புது வருஷத்துக்குள்ள நான் அடியெடுத்து வைக்கும்போது என் சொந்த பலத்தை நம்பி போகலை. அவர் மேலே நான் வச்சிருக்கிற நம்பிக்கையை நங்கூரமாக்கிட்டு போகிறேன்.